என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் வந்து எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோணப்புலம் ஞான பைரவர் கோயில் மல்லாகத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைக்கு மல்லாகத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். எங்களுடைய பகுதியிலிருந்து மல்லாகத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். மல்லாகத்துக்கு ஏன் வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மல்லாகத்தை வதிவிடமாகவும் தற்போது கனடாவில் வாழ்ந்து வருபவருமான மகேஸ்வரி அவர் வந்து இங்கே மல்லாகத்தில் தான் இருந்திருக்கணும். சைக்கிள் கடை அம்மன் என்று சொல்லி எல்லாராலையுமே செல்லமாக அழைக்கிற அவருடைய மனைவி மகேஸ்வரி அவருடைய 89வது பிறந்த தினத்தை வந்து கனடாவில் வந்து கொண்டாடினோம். 89வது பிறந்த தினம். அதே மாதிரி கணேசா பார்ட்டி பலஸ் உரிமையாளரின் மகன் கணன் கஜராம் சொல்லக்கூடியவருடைய பிறந்த நாளை வந்து 28ஆம் தேதி கொண்டாடுகின்றன. இந்த இரண்டு பேற்ற பிறந்த தினமும், மகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய பாட 89வது பிறந்த தினமும், அதே மாதிரி கணேசா பாட்டி பலஸ் உரிமையாளர் மகன் கணன் கஜராம் என்று சொல்லக்கூடியவருடைய பிறந்த தினம் 28ஆம் தேதி. இந்த இரண்டு பிறந்த தினங்களையும் சிறப்பிக்கிற விதமாக அவர்களுடைய அந்த இருவருடைய அந்த பிறந்த தினத்தையும் சிறப்பிக்கிற விதமாக கலா வசந்தன் தர்மி ரூம் கணேசா பார்ட்டி பலஸ் ஓனர் தர்மி ரூம் என்று சொல்லக்கூடியவர், அதே மாதிரி ரஞ்சி சுரேஷ் இணைந்து ஒரு உதவியை வந்து வழங்கியிருக்கணும். 40 பேருக்கான 5000 ரூபா பெறுமதியான உலர் உணவுப் பொதிகளை வந்து வழங்குங்கன்னு சொல்லி, 40 பேருக்கான 5000 ரூபா பெறுமதியான உலர் உணவுப் பொதிகளை வந்து வழங்குங்கன்னு சொல்லி இந்த கணேசா பார்ட்டி பலஸ் ஓனர் வந்து வழக்கமாக என்னூடாக வந்து உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிற உறவுகள், நீண்ட காலமாக என்னூடாக உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிற உறவுகள். அப்போ இந்த பிறந்த தினத்தில் வந்து சொல்லி இருந்துச்சுன்னா எங்களோட இடம் வந்து மல்லாகம். இப்போ மல்லாகத்தில் வந்து அங்கே உள்ள உண்மையிலேயே தேவையுடைய மக்களை நீங்கள் தெரிவு செய்து எங்களோட பகுதியில் உள்ள உறவுகளுக்கு இந்த உதவியை வழங்குங்க அப்படின்னு சொல்லி அப்போ நானும் வந்து சொல்லியிருந்தேன். சரி, என்னூடாக வந்து நீண்ட காலமாக நிறைய உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிற உறவுகள். அப்போ மல்லாகம் இந்த பகுதியிலையும் உண்மையிலேயே கஷ்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து இருப்பினும் அப்போ அவர்களுக்கு போய் இந்த உதவியை வந்து வழங்குவோம்னு சொல்லி இந்த பகுதிக்கு வந்தேன்னா, அப்போ வந்த இடத்துல கோணப்புலம் ஞான பைரவர் இந்த கோணப்புலம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஒரு குடியிருப்பு இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்துச்சு. நம்ம அப்போ அந்த குடியிருப்புக்கு வந்து வந்தனால் வந்து இங்கே வந்து பார்க்க ஒரு 6 குடும்பங்கள் தான் இந்த குடியிருப்பில் இருப்பதாகவும், அதுக்கு பிறகு அந்த இடங்கள் விடுவிச்சதால அந்த பகுதிக்கு மக்கள் எல்லாம் போயிட்டோம். அந்த விடுவிக்கப்படாத இடத்துல இருக்கிற மக்கள் மட்டும்தான் இந்த பகுதியில் வந்து இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்தார்கள். இப்போ நாங்கள் இங்கே தேவையுடைய மக்களுக்கு வந்து வழங்கிட்டு எங்களுடைய பகுதியில் வந்து ஏராளமான உறவுகள் உண்மையிலேயே தேவையுடைய ஆட்கள் இருக்கணும் என்ன ஐயா?
ஓ இருக்கணும்.
அப்போ ஐயாவும் வந்து பார்த்தவர். அப்போ நாங்கள் வந்து பார்க்க இது வந்து டெவலப் இருக்கேன் இந்த இடம் வந்து.
சிவபுரத்தில் கொண்டு கொடுப்போம் கஷ்டப்பட்டு. எல்லா இடம் வசதியே தானே இருக்குது.
ஓ, அப்போ இங்கே வந்து உண்மையிலேயே தேவை இருக்கான்னு கேட்டால் இல்லை. அப்போ நானும் வந்து தேவையுடைய அவையிலும் வந்து விருப்பப்பட்டிருந்துச்சுன்னா பழம்பிள்ளையாரில் வந்து கூப்பிட்டு உண்மையிலேயே தேவையுடைய உறவுகளை வந்து அழைத்து அதில் வச்சு வழங்குங்க. அது தாங்க வாழ்ந்த இடம் இந்த இடம் என்று சொல்லி அப்போ வழக்கமாக என்னோடாக வந்து நிறைய உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிற உறவுகள். அப்போ அவாட்ட வந்து பிரச்சனையை வந்து சொன்னேன் நான், இப்படித்தான் இங்கே வந்து நான் தெரிவு செய்து இப்போ நாங்கள் பார்க்கக்குள்ள உண்மையிலேயே தேவையுடைய மக்கள் யாருன்னு சொல்லி பார்க்க இது ஒரு 6 குடும்பங்கள் தான் இருக்கணும். மற்ற மக்களை நான் சரியாக போய் இனங்காணையிலையா இல்லை இங்கே இருக்கணுமான்றது எங்களுக்கு சரியாக தெரியலை. ஆனால் நாங்கள் பார்த்த மட்டும்
இருக்கிற 6 குடும்பம் தான் குடி.
உண்மையிலேயே தேவையுடைய குடும்பங்கள், வழங்க வேண்டிய குடும்பம். அப்போ அவர்களுக்கு இன்றைய தினம் இப்போ இந்த கொண்டு வந்திருக்கிற 40 பொதியில இருந்து குறிப்பிட்ட 6 பொதி எத்தனை குடும்பம்னு சொல்லி பார்த்துட்டு அந்த பொதியை வழங்கி போட்டு மிகுதி பொதியை எங்களுடைய பகுதியில் இருக்கிற உறவுகளை தெரிவு செய்து ஏற்கனவே பதிவு செய்து தேவையுடைய உறவுகள் ஏராளமான உறவுகள் நீலண்ட கஷ்டத்தில் இருக்கிற உறவுகள் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் வந்து கூடுதலாக நான் வந்து பார்க்குறது வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் கூடுதலாக இருக்கிறதால இங்கே இந்த பகுதிக்கு தான் என்கிட்ட கூடுதலாக வந்து வேலைக்கு ஆட்கள் கேட்குறது.
எல்லாரும் வசதியான ஆட்கள்,
என்னத்துக்குன்னு சொன்னால் இப்போ ஒரு குடும்பத்தை வந்து பார்க்கணும், ஆக்களை இருத்தி இந்த தாய் தகப்பனை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய தேவைகள் இருக்குது. அப்போ வேலை வாய்ப்புன்றது வந்து இருக்கும். இங்கே கஷ்டத்தில் இருந்த மக்கள் இருந்தாலும் கூடிய பாகம் வேலை வாய்ப்பு இருக்கும், யாரோ ஒரு குடும்பத்தில் ஒரு சப்போர்ட் இருக்கும்.
வேலை வாய்ப்பு.
அப்போ இங்கே வந்த இடத்துல இப்போ இதை வழங்க போகிறோம். அதே மாதிரி இன்னும் ஒரு உதவியையும் வந்து ஏற்கனவே இது செய்து கொண்டிருக்கிற அப்போ இன்னும் அதுக்கான பதிவு வந்து நான் கொடுக்கல. பிறந்த நாளை முன்னிட்டு கராலப்பிள்ளை காங்கேயன் அவருடைய அந்த பிறந்த தினம் பிரான்ஸில் இருக்கிறார். அவருடைய அந்த பிறந்த தினத்தில் வந்து 50,000 ரூபாய் நிதியை வந்து வழங்கியிருந்தார். எங்களுடைய கல்வி நிலையங்களில் வந்து இப்போ லண்டனில் இருக்கிற உறவுகள் ஜெயநீதன் விதுனன் சொல்லக்கூடிய நண்பர்கள் அவர்கள் செய்கிறதுல வந்து போசாக்கு மாவும் பாலும் வந்து வழங்கினோம். ஆனால் நாங்கள் அந்த இளைய நிலா கல்வி நிலையம்னு சொல்லி எங்களோட வீட்டில் வந்து இயங்கி கொண்டிருக்க கனடாவில் இருக்கிற ஒரு சகோதரியால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிற கல்வி நிலையம். அப்போ அதுக்குரிய ஆசிரியர்களுக்கான சம்பளம் அந்த கல்வி நிலையம் அமைக்கிறதுக்குரியதெல்லாம் அவர்கள் வந்து செய்திருந்தார்கள் கனடாவில் உள்ள உறவுகள். அதை கடந்து அந்த போசாக்குமா வழங்குற திட்டம் அங்கேயும் படிப்பு முடிய ஒரு ஆள் வந்து குழைச்சி எல்லாருக்குமே வந்து வழங்குறது. அதோட பிளேந்தி தான் கொடுக்குறேன்னா அப்போ அந்த மா வந்து 1.5 மாதத்துக்குரிய மாவை வந்து தயார் செய்திருக்கிறோம். மாச்சீனி பிளேண்டி அதோட அந்த தேங்காய் அப்படின்னு சொல்லி அதுக்குரிய செலவு வந்து 50,000 ரூபா 1.5 மாதத்துக்குரிய இதை வந்து பிரான்ஸில் இருந்து கராலப்பிள்ளை காங்கேயன் அவர்களுடைய அந்த பிறந்த நாளை சிறப்பிக்கிற விதமாக தரப்பட்ட 50,000 ரூபா பணத்தில் அதை வந்து எங்களுடைய இளைய நிலா கல்வி நிலையம்னு சொல்லக்கூடிய அந்த கல்வி நிலைய மாணவர்களுக்கு வந்து வழங்குறோம். அவருக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களையும் அதே மாதிரி நன்றிகளையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி மகேஸ்வரி அம்மா 89வது பிறந்த தினத்தை கனடாவில் கொண்டாடுற மகேஸ்வரி அம்மாவுக்கும் என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
கணன் கஜராம் அவர்களுக்கும் என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ உதவியை வந்து வழங்குவோம் ஐயா?
ஓமாம்.
ஓ, ஐயாவும் அப்போ அங்கே மல்லாகம் போக போகிறோம் அப்படின்னோடனே நான் நீண்ட காலத்துக்கு முதல், எத்தனை வருஷத்துக்கு முதல் ஐயா மல்லா?
40 வருஷத்துக்கு முன்னே வந்திருக்கோம்.
ஓ, 40 வருஷத்துக்கு முதல் நான் அங்கே போயிருக்கிறேன். அதுக்குள்ள தொழில் நிமித்தமாக தெரிஞ்சிருக்கிறேன் அந்த ஏரியாவில். அப்போ ஒரு இப்போ போய் இப்போ அங்கே போகிறேன்டா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஐயா வந்தார். அப்போ ஐயா தான் வந்து பாதையில எல்லாம் காட்டினார், இதால் இப்படி இப்படி தான் இதுக்குள்ளால வந்து வரணும்னு சொல்லி. அப்போ வந்து பார்த்ததில் நாங்கள் வந்து ஐயாவுக்கு வந்து தெரியும் எங்களோட பகுதியில் இவ்வளவு கஷ்டப்பட்ட ஆக்கள் இருக்கணும் என்ன ஐயா?
உண்மைதான்.
ஓ, அப்போ அதுக்காகத்தான்
அங்கே அது உண்மையாக கஷ்டப்பட்டது பார்க்க தெரியுதோ.
எங்களோட ஏரியாவில் என்ன ஐயா?
அந்த சிவபுரம்ன்றோ மற்றது சந்திரன் இடத்துக்கு அதை சுற்றி கல்லாறு
ம். ஓ ஓ, கல்லாறு. இப்படி ஒரு சில இடங்கள்ல உண்மையிலேயே நீளண்ட தேவையுடைய மக்கள் உண்மையிலேயே அவங்களுக்கும் வந்து எல்லாருமே கஷ்டமான ஓ
கஷ்டம். இது இது நாங்கள் அதை சொன்னபடியால் நாங்கள் இங்கே வந்திருக்க முடியும். இங்கே எல்லாரும் வசதியாக தான் ஊரில் ஆனபடியாக
இருக்கணும். இப்போ ஐயாவும் வந்து பார்த்துட்டு அதை தான் சொன்னார். அங்கேயும் இருந்து பார்த்தவர். அப்போ அங்கே இருந்து பார்க்க உண்மையிலேயே நானுமே அந்த எங்கட இடம் கடந்து வெளியே போய் உதவி செய்கிறது இல்லை, ஏன் வெளியே போக சில பேர் சொல்லிவிடம்
எங்கட ஊருக்குள்ளே பிரச்சனையான ஆட்கள் இருக்க என்னென்று போய் செய்கிறது செய்யலாம்.
அதை கடந்து நான் பொழி என்னென்று போறேன்னு தெரியாம தான் அந்த இதுக்குள்ள இவர் இதுக்குள்ளேயே சுழண்டு கொண்டு செய்கிறாருன்னு அதை நான் முதல் பல தடவை சொல்லியிருப்பேன். நான் ஒவ்வொரு கிராமத்தில் போய் என்னட்ட வர்ற உதவியில ஒரு 2 2 3 3 குடும்பங்களுக்கு ஒவ்வொரு கிராமமாக போய் உதவியை செய்துட்டு பதிவை போட்டு கொண்டு போனான்னா இந்த சேனலோட சப்ஸ்கிரைபர் லெவலும் ஏறும், வியூவர்ஸ் பார்வையாளர் இதுவும் கூடும், எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சும் நான் வந்து யோசிச்சது நாம் இதை வந்து மற்றவன் பயனடையணும், எங்களால் வந்து உண்மையாகவே தேவையுடைய உறவுகளுக்கு அது போய் சேரணும், பயனடையணும். அப்போ எங்களோட ஏரியா முல்லைத்தீவு இந்த kilinochchi மாவட்டத்தில் பார்க்க இங்கே நிறைஞ்சிருக்கணும். அப்போ நான் இருக்கிற பிரதேசத்திலேயே என்ன சுற்றி இருக்கிறார்கள் நிறைய பேர் கஷ்டத்தில் இருக்கக்குள்ள இதை கடந்து நான் வேறு இடத்துக்கு போகக்கூடாதுன்றதுக்காகத்தான் இதை வந்து அதுக்குள்ளேயே வந்து வழங்கி கொண்டிருக்கணும். அப்படி இருந்தும் இதை வந்து எங்களுடைய கணேசா பார்ட்டி பலஸ் உரிமையாளர் அவருடைய அவ கேட்டிருந்தா இப்படி இப்படி நீங்கள் வந்து எங்களோட ஏரியா இப்படி இந்த இடத்துல தான் நாங்கள் இருந்தாங்க, எங்களோட ஏரியாவிலையும் தெரிவு செய்து தேவையுடையவருக்கு வழங்குங்கன்னு சொல்லி அவாக்கும் வந்து தெரியாது. அவ நீண்ட காலம் இங்கே இருந்து போய் இப்போ எப்படி இருக்குது இப்போ இந்த இடம் என்று சொல்லி டெவலப்பாக இருக்குது இந்த இடம் வந்து எல்லா மக்களும் வந்து பார்க்கல ஒரு வசதி வாய்ப்போடு தான் இருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் மட்டும் இதை ஒருக்கா நீங்கள் சுழட்டி காட்டுங்க. அதுவும் அந்த அந்த கோயிலோட அண்டி இருக்கணும். இப்போ அவையலுக்கு தான் கொடுக்க போகிறோம். அவையிலும் வந்து இடம்பெயர்ந்து வந்தாக்கள்னா நாங்கள் அவையிலோட இருக்க கதைச்சு அவையலுக்கு அந்த பொதியை வழங்கி போட்டு போவோம்.
சரி. ஓமோ ஆமாம் ஆமாம்.
என்ன ஐயா? வேற என்ன ஐயா எதுவும் சொல்ல இருக்கா?
வேறு என்ன என்ன ஒன்று சொல்கிறதுக்கு இல்லை, வந்து பார்க்கவே இதுதானே.
ஓ ஓ, மல்லாகம் வந்து பார்த்துட்டோமே என்ன?
பார்த்துட்டேன்.
அம்மா வணக்கம்.
ம்.
வணக்கம்.
வணக்கம்.
ஓ, நீங்கள் இதுக்குள்ள எத்தனை பேர் இருக்கிறீங்க?
நாங்கள் 5 குடும்பம்.
5 குடும்பம்.
ஓ, வெளியில் 3 குடும்பம் வந்து நிற்கினோம். அதில் வந்துருக்கு.
வெளியே இருந்து 3 குடும்பம் வந்திருக்கணும்.
அவ கொஞ்சம் கஷ்டம்.
இங்கே இருந்து ஆ 5.
நான் சொன்னேன் அறிஞ்சறிஞ்சு வந்துருக்கு.
இப்போ இதுக்குள்ளே டோட்டலாக இப்போ இந்த ஏரியாக்குள்ளே இப்போ நான் இதுக்குள்ளே கேட்ட இடத்துல வந்து சொல்லி இருந்துச்சுன்னா இந்த ஏரியாக்குள்ளே போங்க, இதுக்குள்ளே ஒரு குடியிருப்பு ஒன்று இருக்குது, இங்கே உண்மையிலேயே தேவையுடைய மக்கள் இருக்கணும், அவைகளுக்கு பார்த்து நீங்கள் இதை வழங்குங்கண்டு. இப்போ நான் அதான் அடிப்படையில் தான் இதுக்கு வந்தேன், நான் இந்த இடத்த கேட்டு கேட்டு.
சரி, அதான் உண்மை.
அப்போ வந்து வந்து பார்க்கக்குள்ளே நீங்கள் இப்போ சொல்கிறீங்க, இப்போ இங்கே இருந்தவை மக்கள் அவையெல்லாம் எங்கே
அவையெல்லாம் மயிலிட்டி தையிட்டி கேகேஸ் எல்லாம் போட்டினோம். நல்லிணக்கப்புறத்துலேயும் போய் இருக்கணும் வீடுகள்.
நல்லிணக்க. ஓ, அப்போ நீங்கள் போகாமல் இருக்கிறதுக்கான காரணம்?
நாங்கள் சொந்த இடம் எங்கண்ட வேலாலி 90ஆம் ஆண்டு 15ஆம் தேதி இங்கே வந்த நாங்கள்.
ஆ ஆ
இங்கே வந்தால் எங்களோட இடம் முடிவினம் முடிவினம் பார்த்து கொண்டு இருந்தால் விடுற மாதிரி. அப்போ ஏஜிஓசாலை வந்து சொல்லிச்சினோம் என்னென்றால், நீங்கள் அம்மா இப்போதைக்கு போயிடாது, நாங்கள் உங்களுக்கு காணிதெல்லாம் வீட்டு திட்டம் தருவோம், நீங்கள் தையிட்டிக்க உங்களுக்கு பிடிச்ச இடமா பார்த்து வந்து சொல்லுங்கன்னு. நாங்கள் போய் பார்த்து வந்து 5 குடும்பம் அங்கே தான் காணி வாங்கினோம்.
ஆ நீங்கள் என்ன வேலைகள் செய்து இப்போ இங்கே இருக்கிறீங்க?
நான் வீட்டு வேலையை போகிறேன், குழந்தை பிறக்க போகிறது.
ஆ ஆ பார்க்குறதுக்கு
அம்மா வீட்டு வேலையை தான் போகிறவா அம்மா.
அது உங்களோட அம்மா.
ஓ, அவையும் எங்களோட இருக்கிறான். தனித்தனியாக காட்டுகள் இருக்குது, சுற்றி இருக்கிறது கோயில் வளவு தான்.
ஆ இது கோயிலில் நீங்கள் சுற்றி கோயில் வளவில் இருக்கிறீங்க.
ஓ,
ஆ அப்போ இதுக்குள்ளே இதை விட கூடுதலான மக்கள் அவைய எங்கே இருந்தவ?
400 குடும்பம் இருந்ததாங்க மூவா.
400 குடும்பமும் அங்கே இருந்தவ இதே ஏரியா இந்த கோயிலுக்குள்ளேயே.
அவ இங்கே இருந்தவ இந்த ஓ உங்க அதுக்குள்ள இதுக்குள்ள அங்கேயும் இருந்தவ.
ஆ பின்னுக்கா
இப்போ அவைக்குன்னு சொந்த இடங்கள் விட்ட உடனே அவ போவினம் தானே, அப்போ அங்கே போட்டினான்.
அது சரி. அப்போ நாங்கள் வந்து அந்த கணேசா பார்ட்டி பலஸ் உரிமையாளர்களால் வந்து வழங்கப்பட்ட அந்த பொதியில் வந்து இங்கே தேவையுடைய குடும்பங்களுக்கு கொடுத்து போட்டு மிகுதி பொதியை எங்களுடைய பகுதியில் வந்து கொடுப்போம். உண்மையிலேயே எங்களோட பகுதியில் நிறைய ஜனங்கள், நாங்கள் கிளிநொச்சியிலேருந்து வரோம்மா.
ஓ
அப்போ கஷ்டத்தில் இருக்கிற மக்கள் நிறைய இருக்கணும். அப்போ இங்கே வந்து நான் பார்க்கக்குள்ளே இங்கே இந்த இடம் எல்லாம் வந்து பார்க்க எல்லாம் வசதி வாய்ப்போடு இருக்கிறாக்கெல்லாம் கூடுதலாக இருக்கணும்.
வசதி வாய்ப்போட இருக்கினோம், இல்லையண்டு இல்லை. இதுக்குள்ள உண்மையை நாங்கள் உண்மையாக சொல்ல வேணும். நீங்கள் வந்துட்டீங்களா உங்களை சாமான் போய் சொல்லக்கூடாது. இதில் நாங்கள் 5 குடும்பம் தான் முகாமில் இருக்கிறோம். ஆனால் வெளியில் இருக்கிறவ இந்த 3 குடும்பம் இதில் இருக்கினோம். அவையும் வந்து நிற்கிறோம். கஷ்டம்தானே, அரண்டாலும் வாங்கட்டும்னா அவையும் வந்து நிற்கினோம். அதான் உண்மையான.
சரி, அப்போ நாங்கள் அப்போ அவையெல்லாம் கஷ்டம் தானே.
ஓ, அவைக்கும் கஷ்டம்.
அப்போ நாங்கள் அந்த அந்த எத்தனை குடும்பம் மொத்தம்? 8 குடும்பமா?
அவையில் 3 1 இவருக்கு மூமெண்ட் கஷ்டம்தானே அவருக்கும்.
ஐயாக்கா?
ஓ, நொங்கோட வந்தது உங்களுக்கு தான்.
ஐயா நொங்கோட வந்துட்டார். யாருக்கு நொங்கு?
அந்த பிள்ளைகள் கேட்டா பிள்ளைகள் கேட்ட பிறகு பட்டி கொண்டு வந்து தந்தவன்.
எங்களுக்கு தானே. ஓ ஓ
ஆ சரி, இந்த இதுவும் கஷ்டம்தான் இந்த பிள்ளையும்.
ரைட் ரைட்டா ரைட். அப்போ தேவையான குடும்பத்தை நீங்கள் அப்படி இப்போ தெரிவு செய்யுங்க.
அப்போ நீங்கள் கொடுக்கலாம் தாராளமாக. ஓ, தெரிவு செய்கிறேன் நான்.
ஓகே
தெரிவு செய்தால் இப்போ உங்களுக்கு எடுத்து தந்தேன்.
ஓகே சரியா.
நாங்கள் உண்மையாக தான் சொல்லுவோம், பொய்க்கு சொல்லி வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு.
அப்போ சரியம்மா, சரி, சந்தோஷம். அப்போ நொங்க குடிச்சிடுவோம்.
ஓ, நொங்க
பாதவி நொங்கு குடிக்க போறியா? வா.
வாங்கோ, கத்தியும் வச்சிருக்கிறார் நல்லா சீவலா சீவுற.
ஓ ஓ ஓ ஐயா உடனே நொங்கு போய் வட்டி கணக்கு வந்துருக்கிறாரா?
ஓ, ஐயாக்கு மனமார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சொல்லாம குடிக்கிறீங்க பாதவி நீங்க.
நீங்க தானே, நீங்கள் நன்றி சொல்லிட்டீங்களே.
இல்லைங்க,
நீங்கள் தானே நன்றி நீங்கள் சொல்லிட்டு.
அது நான் இந்த வாயில குடிக்கிறதுக்கு, உங்களோட வாயில குடிக்கிறதுக்கு நீங்க சொல்லத்தானே வேணும்.
ஒரு குடும்பத்தில் சொன்னா இன்னொரு குடும்பத்தில் சொன்ன மாதிரி தானேப்பா.
அப்படியா? இப்போலாம் அசிங்கமா குடிக்கிறாங்க. 13 குடும்பங்களுக்கான பொதியை வந்து இந்த மல்லாகம் கோணப்புலம் கோணப்புலம் கோணப்புலம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல கோயில் அடியில் வச்சு வந்து வழங்குறேன்.
போனப்புறம் ஞானமேர கோயில்.
மகேஸ்வரி அம்மாவோட 89வது பிறந்த தினமும் அதே மாதிரி கணன் கஜராம் அவர்களுடைய அந்த பிறந்த தினத்தையும் சிறப்பிக்கிற விதமாக அவர்களோட உறவுகளால் வந்து வழங்கப்பட்ட 5000 ரூபா பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் எத்தனை குடும்பம்? ஓ, 13 குடும்பங்களுக்கு வழங்குறோம். ரைட் ஐயா, ஒரு வழங்கி வைங்களேன்.
ஓ சரி.
தூக்குறதான் கஷ்டம் கொஞ்சம்.
அதுக்கு வேணாம், தூக்கு வாங்க.
ரைட்.
அம்மாவோ பிள்ளை
முடியாது. ஆ வாங்க.
வேண்டு பார்த்து கொண்டு நிக்கிறீங்களா? தூக்க மாட்டாங்க நிக்கிறாங்க.
ம்
ம் 2
நீ போங்க, தந்தாச்சு தானே உங்களுக்கு.
3
கொண்டு போங்க நீங்க. இல்லை கொண்டு போ, வேண்டு வேண்டு.
4
ஓ ஓ ஓ. எத்தனை போடுது?
4 5 5 6
6 போடுவேன்.
ஓ 6 7 சரி 8 8 9 10
சரி.
11 12
என்ன உண்டு?
12. ஓ, 6 வீட்டு வேலைக்கு போயிட்டேன்.
ஓ 12.
12 கொடுத்துட்டேன்.
அவ வேலையில அவ வேலையால வர நேரம் அப்ப இந்த மகளை விட்டவ நான் அந்த கொடிக்க அவ இந்த மகளை இந்த தம்பி நிற்கிறான் பிராமன்.
ஆறு மகள் அவாட
அவட்ட கொடுப்பீங்க தம்பி.
அவரா?
ஓ வா தம்பி வாங்க.
ஆ வாங்க. அவ வந்து வேலைக்கு போயிருக்கிற காரணத்தால தம்பிட.
சரி வாய் மூடு வரேன். சரி
ஓ, 13 குடும்பங்கள்.
மற்றது இதாவும் கேட்கிறாரு. அம்மா அந்த அம்மாவாம் கஷ்டமாம் தங்கச்சாக்கள் எல்லாம் இருக்காங்க.
கவனமா.
அவன் அம்மா தான்.
ஓ,
அவ புருஷனும் இல்லை. அப்ப அவாக்கு தெரியாது இது இப்படி இங்க தர்றேன்னு தெரியாது.
அம்மா அங்க
அவ அங்க வர்த்தல உலான்ல இருக்கிறான்.
வத்தலை
வர்த்தல உலான்ல.
வத்தலை குளான்ல இருக்கிறா.
ஓ, அது நீதவான் முகாம்ல இருந்துதான் போனோம் நாங்க.
இந்த இதான் இந்த இடம் தான் கஷ்டம்.
ஆ
இந்த படி இந்த பிள்ளைன்னு தாயா
நீதவான் முகாம்ல இருந்துதான் போனாங்க. இப்ப காடி வீடு வந்தான் அவாக்கு தான் இப்ப அந்த வீடு வளவு கொடுத்தது.
13.
ஓ,
ஓ, அக்காட அம்மாக்கும் ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் இருக்கிறதால கேட்குறா.
அவாக்கு புருஷனும் இல்லை.
ஆ ஓ ஓ
14 பேரா என்ன செய்ய?
படிக்கிறீங்களா?
ஆ
சரி, 14 பொதிகளை வந்து வழங்கி இருக்கிற மொத்தமா.
கவனம்.
சரி
இதை கூட்டி போ.
ரைட். அப்போ இப்போ மிகுதி பொதிகளை வந்து எங்களுடைய பகுதிக்கு வந்து கொண்டு போய் அங்கே வழங்குவோம்.
நாங்கள் எங்கட
வீடியோ கடைசி மட்டும் பாருங்கள். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். dkvanni என்ற இந்த சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் பண்ணிடுங்க. கீழே போடணுமா? சரி, ஆள் பூட்டட்டுமா?
அந்த அம்மா அந்த பிறந்த நாளை ஒட்டி தான் நீங்கள் எங்களுக்கு சாமான் தந்ததுக்கு மிக்க நன்றி. அம்மாவுக்கும் 100 வருஷம் இருக்கணும்னு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓ, நானும் எங்களுடைய மல்லாக மக்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் அதே மாதிரி பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். வாரம் என்ன?
வாங்க போயிட்டு வாங்க, சந்தோஷம்.
நாங்கள் இப்போ எங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வழக்கமாக நாங்கள் வழங்குற இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். இப்போ எங்களோட வீட்டுக்கே வந்து வந்துட்டோம். இப்போ அங்கே இந்த வரைக்குள்ளேயே ஃபோன் பண்ணி இங்கே உண்மையிலேயே இப்போ ஒரு 3 மாதத்துக்கு மேலே பொதி பெற்றுக்கொள்ளாதவர்களை வந்து தெரிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த அடிப்படையில் வந்து எங்களை கல்லாறுன்னு சொல்லக்கூடிய கிராமத்திலேருந்து தெரிவு செய்திருக்கு. ஐயா, என்ன மாதிரி இந்த பயணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இன்றைக்கு பயணம் நல்ல சந்தோஷமாக போச்சு.
நாங்கள் எங்களுக்கு சந்தோஷமாக போச்சு. ஓ, அப்போ அப்படியே நாங்கள் வந்து ஒருக்கா மல்லாகத்தை சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்தனாங்க. என்ன?
ஒரு 4-5 குடும்பத்துக்கு உதவி செய்து போட்டு வந்த 14.
ஓ, நாலா 14. ஓ, 14 குடும்பத்துக்கு 14 குடும்பத்துக்கு உதவியை வழங்கிட்டு இப்போ வந்து இங்கே வந்திருக்கிறோம். இப்போ இங்கே தான் வழங்க போகிறோம். இப்போ நாங்கள் போன வேற ஒரு இடத்துக்காகத்தான் வழங்க போனாங்க. அங்கே வழங்க போன இடத்துல வந்து உண்மையிலேயே தேவையுடைய ஆட்கள் வந்து இல்லை. அப்போ அதால் அதை அங்கே நிப்பாட்டி தான் இங்கே கொண்டு வந்தேன். மிகுதியை இங்கே உள்ள மக்களுக்கு வந்து வழங்கலாம், உண்மையிலேயே தேவையுடைய மக்களுக்கு வந்து வழங்கணுன்றதுக்காக 89வது பிறந்த தினம் கொண்டாடுகிறார் மகேஸ்வரி. சைக்கிள் கடை அம்மன் சொன்னால் அவரை வந்து தெரியும் எல்லாராலையுமே வந்து அவரை சைக்கிள் கடை அம்மன் தான் அழைக்கிறது. அவருடைய மனைவி மகேஸ்வரி அவருடைய 89வது பிறந்த தினம் கொண்டாடுகிறார். அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அதே மாதிரி கணேசா பார்ட்டி பலஸ் உரிமையாளர் மகன் கானன் கஜராம், கானன் கஜராம் என்று சொல்லக்கூடியவர் கானன் கஜராம் அவர்களுடைய அவருடைய பிறந்த தினம் 28ஆம் தேதி. இந்த ரெண்டு பேர்ட்ட பிறந்த தினத்தையும் சிறப்பிக்கிற விதமாக கலாவசந்தன் தர்மி ரூம் கணேசா பார்ட்டி பலஸ் ஓனர் ரஞ்சி சுரேஷ் இணைந்து வழங்கி இருக்கின்றாங்க. இந்த உதவியை வந்து இவர்கள் மூன்று பேரும் இணைந்து வழங்கி இருக்கிறோம். அந்த உதவியை தான் வழங்க போகிறோம். சரி வாங்க. ஐயா வழங்குங்க.
உள்ளுக்குன்னா நல்லா எடுத்து எடுத்து எங்களுக்கு தரலாம்.
ஓ அப்படியே வேண்டிக் கொண்டு அங்கால போனீங்கன்னா சரியா? அப்போ மலை மலண்டு வேகமாக வந்தீங்கன்னா சரியா? ரைட். ஓ எங்களுக்கு இந்த வீடியோ தான் நாளைக்கு நாங்கள் யாருக்கு கடைசியாக கொடுத்துருக்குறோம் அப்படின்றத வந்து பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். அப்போ நீங்கள் மலை மலண்டு வேண்டிக் கொண்டு போனீங்கன்னா
இங்கால.
ஓ அக்காவுக்கு என்ன நடந்த கையில்? நெருப்பு மிஸ் ஆகிப்பட்டதோ? நீங்களே உங்களுக்கு கதைக்கவே இல்லை என்ன? அதுக்கு பிறகு என்ன செய்யறாரு தம்பி? படிச்சு கொண்டு தான் இருக்கிறாரா?
தம்பி இப்போ சைக் 17.
அப்போ வீட்டை வந்துட்டு சரி பார்ப்போம், மாதிரி அதை கதைச்சு செய்வோமா? சரி, ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
அதுதான் 24 கோடி.
26.
ஆ
இந்த போய் தந்தவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு பொதி ஒன்று தந்தவங்க எங்களுக்கு முதலும் வழங்கினது எங்களுக்கு.
ஆ
மாடும் தந்தவங்க. எனக்கு இப்போ குழாய் இல்லைன்னு தான் கேட்டேன்.
ஓ
அது இப்போ கரண்டும் நிப்பாட்டாங்க. அடுத்த வீட்டில் தான் தண்ணி எடுத்தேன்னா கரண்டும் இல்லை எனக்கு. இப்போ தண்ணி எடுக்க மோட்டரும் இல்லை. மோட்டர் இருக்குது, தண்ணி குழாய் இல்லை. அதை கேட்டேன். அதையும் உதவி 3.
எத்தனை பிள்ளைகளக்கா? 3 பிள்ளைகள்.
ஓ.
ஓ, அக்காவுக்கு வந்து ஆரம்பத்தில் துயந்தான்னு சொல்லக்கூடிய வாழ வழங்கப்பட்ட மாடு வந்து வாழ்வாதாரமாக வழங்கியிருந்தான்.
தண்ணி ஓ ஓ வழங்கினது வழங்கினதோ.
அது இனி இன்னும் கண்டுபிடலைன்னு சொன்னீங்க. முதல்ல ஒரு கண்டு மாடமாக வழங்கப்பட்டது.
ஓ எனக்கு ஓ தந்தது இன்னும் கண்டும் போட இல்லை.
ஓ, பார்ப்போம் இனி அடுத்த
இப்போ குழாயும் அடித்து கேட்குறேன்.
ஓ, அக்கா வந்து ஒரு முயற்சியானா.
தண்ணி கரண்டும் இல்லை, கரண்டும் இல்லை. இந்த கரண்ட் இருக்குது, குழாய் இல்லை எனக்கு. தம்பி வீட்டில் தான் இருந்தேன். தம்பி கரண்டை வெட்டிட்டு போயிட்டாங்க. இது அரைவாசி தண்ணி கட்டி அரைவாசி கச்சா அப்படியே இருக்குது, தண்ணி கட்டலை இருக்குது.
சரி, அப்போ நாங்கள் ஒரு பார்ப்போம்.
எனக்கு அதையும் ஒருக்கா உதவியாக செய்துத்தாங்க.
ஒரு கிணறு ஒன்று வந்திருக்குது. கொஞ்சம் கேட்டாக்கள் ஒரு 3-4 பேர் இருக்கணும்.
ஆ ஓ
லொத்தர் குழிக்கு யாருக்கு விழுகுதோ அவைகளுக்கு போட்டு விடுவோம் கிணறு.
ஆ அதுதான் இப்போ எனக்கு தண்ணி கச்சான தண்ணியிலே இப்போ என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியலை.
சரி, பார்ப்போம்.
கரண்டை வெட்டிட்டாங்க, முந்த நாள் வந்து வெட்டிட்டாங்க.
கச்சான் செய்திருக்கிறீங்களா? சரி, பார்ப்போம்.
ஓ வந்து பாருங்க போட்டுருக்குறேன்.
நான் உங்களோட வீட்டுக்கு வந்து வாரேன்.
ஓ
இன்றைய தினம் இந்த உதவியை வழங்கிய பாட்டி பலஸ் உரிமையாளர், அதே மாதிரி அவர்களோட உறவினர்கள் 89வது பிறந்த தினத்தை கொண்டாடுற மகேஸ்வரி, அதே மாதிரி கணன் கஜராமன் சொல்லக்கூடியவருக்கும் எங்களுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி நன்றிகளையும் எங்களுடைய கல்லாறு மக்கள் சார்பாக நன்றிகளையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னாக்கா?
நன்றி.
சரி,
எனக்கு பெரும் உதவி நீங்கள் செய்தீங்க.
பெரிய
இதுவும் பெரும் உதவி செய்தீங்க. இன்னொரு உதவி கேட்டுக்கொண்டிருக்கிறேன், போட்டுக்கிறாங்க.
அதுதான் கேட்குறதுக்கு இப்போ மைக்கை பிடிச்ச நீங்கள் கையில் நன்றி தெரிவிக்க போகிறேன்னு சொல்லி அக்கா மைக்கை பிடிச்சிட்டு அக்கா வந்து என்னட்ட சரி பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, செய்வோமா?
ஓ ஓ அதுதான். ஆ எனக்கு உதவி செய்து தந்தீங்கன்னா பெரிய நன்றியாக போயிடும் எனக்கு.
ஓ சரி அக்கா, பார்ப்பேன். நான் ஒரு முயற்சி ஒன்று செய்கிறேன்.
சந்திரன் பிடிக்க வரையும் நான் கேட்டேனா, இங்கே பாடுறா கச்சான் வாடுதுடா தண்ணி.
ம்
ஆ தண்ணி.
சரி, நான் வந்து பார்க்குறேன் எப்படி காணி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு முடிவு ஒன்று எடுப்போமா?
ஓ ஆ சரி.
சரிதானே? சரி, ஓகே.